இந்த நிகழ்வில் ஈழத்திலே நடந்த அந்த கொடூரத்தில் ஒரு சாட்சியாய் நின்று தொடர்ந்து அந்த மக்களுக்காய் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய வகையிலே தமிழ் ஈழம் வெல்ல வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு களத்திலே களமாடுகிற அருமை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசு அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் தோழர் இளம் சேகுவார் அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய தென் சென்னை மாவட்ட செயலாளர் தம்பி கரிகால் வளவன் அவர்களே, மாவட்ட செயலாளர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முள்ளிவாய்க்கால் படுகொலையில் மரணமடைந்த அனைவருக்கும் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழ விடுதலைக்கான அந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு என்பது மகத்தானது. ஈழ விடுதலையிலே அந்த போராட்டத்திற்காக அதை மக்களிடத்திலே கொண்டு சென்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால், அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். புலிகள் என்று சொல்வதற்கே பயந்த காலத்தில் புலிகளுடைய தலைவரை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சென்றவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். நான் அறிந்த வரையில் இந்தியாவிலும் மற்ற நாடுகளிலும் சமரசமாகாத தலைவர்களாக நான் கருதுவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். காந்தி எரவாடா சிறையில் இருந்த காலத்திலும் சரி, இன்னும் பல நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்த போதிலும் சரி, எந்த வகையிலும் சமரசமாகாமல் இருந்த ஒரு தலைவர் இந்தியாவிலே இருந்தார் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மகத்தான தலைவர். அந்த வரிசையில் மேதகு பிரபாகரன் அவர்கள் எந்த சமரசத்திற்கும் ஆளாகாத ஒரு தலைவர். மரணம் தன்னை நெருங்குகிறது, தன்னை தொட்டுவிடும் என்கிற அந்த கால இடைவெளியில் கூட சமரசமாகாத ஒரு தலைவர். விடுதலை புலிகள் என்று சொன்னாலே மரணத்தை பக்கத்திலேயே வைத்து பார்ப்பவர்கள்தான். மரணம் என்பது யார் ஒருவர் அந்த மரணத்தை தள்ளி வைத்து பார்க்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே துயரமும் துன்பமும் நிறைந்ததாக இருக்கும்.
யார் ஒருவர் மரணத்தை பக்கத்திலே அடுத்த நொடியே நாம் இறக்கப் போகிறோம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். மரணத்தை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரணத்தை நேசிக்க கற்றுக்கொண்ட தலைவர் மக்களுக்காக, ஈழத்தினுடைய விடுதலைக்காக மரணத்தை தன்னுடைய படை வீரர்களுக்கும் படை தளபதிகளுக்கும் அத்தகைய ஒரு நெஞ்சுரத்தை உருவாக்கி தந்து களத்திலே சமரசம் இல்லாமல் போராடிய ஒரு மகத்தான தலைவர் தான் மேதகு பிரபாகரன் அவர்கள். அதை தாண்டி நாம் இந்த களத்திலே இந்தியாவிலே நாம் பார்க்கிற போது அண்மை காலத்திலே சமரசம் இல்லாமல் போராடக்கூடிய ஒரு தலைவர், தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்காக எந்த வடிவத்திலையும் ஒரு துளி கூட பிறழாமல் சமரசமின்றி புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய களத்தையும் அதிலும் முக்கிய பங்காற்றிக் கொண்டு சமரசம் இல்லாமல் களமாடுகிற ஒரு தலைவர் இந்தியாவிலே இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள்தான். இந்த தேசம் ஒரு பேராபத்திலே இருக்கிறது. இந்த தேசம் என்ன ஆகப் போகிறது என்கிற ஒரு மாபெரும் கவலை அனைவருக்கும் இருக்கிற நேரத்திலே இந்த தேசத்தை காப்பாற்றுவது எப்படி, இந்த தேசத்துக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது எப்படி என்பதற்காக சிந்தித்து இன்றைக்கு இந்திய கூட்டணி என்கிற அந்த கூட்டணியை உருவாக்குவதற்கான அஸ்திவாரமாக, அடித்தளமாக, ஆணி வேராக இருந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள்தான். அது எதனால் நிகழ்ந்தது என்று சொன்னால் மேதகு பிரபாகரன் அவருடைய அந்த போர் குணமும், மேதகு பிரபாகரன் அவருடைய சமரசமற்ற அந்த எண்ணமும் தான் தலைவர் எழுச்சி தமிழரிடத்திலும் அது இருக்கிறது. ஆகவே இந்த இனப்படுகொலையிலே, இலங்கையிலே நடந்த இனப்படுகொலையிலே, அந்த இனப்படுகொலைக்கு பிறகு இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் உலகம் முழுவதும் மக்கள் ஈழத்திலிருந்து கடல் கடந்து இன்றைக்கு அகதிகளாக பல்வேறு நாடுகளிலே இருக்கிறார்கள். இதை எதை நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால், இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் இருக்கிறார்கள். நாடு கடந்த தமிழ் ஈழம் என்கிற ஒரு அரசை நிறுவி அதற்கான வேலைகளை செய்து வருகிறார்கள். இதை எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால், இஸ்ரவேல் தேசத்திலே இருந்தவர்கள் யூதர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பல்வேறு நாடுகளுக்கு குடிபெயர்ந்தார்கள், துரத்தப்பட்டார்கள்.
பல்வேறு நாடுகளில் இருந்து கடந்த இருபதாம் நூற்றாண்டில்தான் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த தேசத்தை அவர்கள் கட்டி எழுப்பி இஸ்ரேல் என்கிற ஒரு தேசத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். அதுபோலவே ஈழத்திலிருந்து கடல் கடந்து இருக்கக்கூடிய மக்கள், தமிழ் மக்கள் ஒரு காலத்தில் கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை, தமிழ் ஈழத்தை வென்றடைவார்கள். அது வென்று அடைகிற வரையில் அதை அடைகாக்க வேண்டிய பணிதான் நம்மை போன்றவருடைய பணி. அதைத்தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார். இந்த ஈழப் பிரச்சனை ஒரு தமிழ்நாட்டு பிரச்சனை அல்ல, அது ஒரு இலங்கை பிரச்சனை அல்ல, அல்லது இந்தியாவினுடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்தமாக சர்வதேச பிரச்சனை. ஆகவே சர்வதேச பிரச்சனையாக இருக்கிற காரணத்தினால் நாம் இதை எப்படி அணுக வேண்டும், இதை எப்படி மற்றவரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் நாடுகளில் கூட தேசிய விடுதலையை பற்றி பேசுகிற கம்யூனிசம், லெனினிசம், லெனின் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகளிடம் கூட இந்த கருத்தை கொண்டு போய் நாம் அவர்களை கன்வின்ஸ் செய்ய முடியவில்லை. தமிழ் ஈழத்திற்கு ஆதரவாக நாம் அவர்களை அணி திரட்ட முடியவில்லை. இன்றைக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஐநா சபையிலே உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். இது எப்படி நடந்தது? இதற்கு பின்புலம் என்ன? இது எவ்வளவு நாள் இது நடந்தது? அதற்கான பணியை செய்தார்கள். அப்படி உலக அரங்கில் உலக நாடுகளிடையே அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை, ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையிலே செயல்பட வேண்டும். அந்த இடத்தில்தான் ஈழத்தினுடைய அரசியல் அங்கே அந்த மற்ற உலக நாடுகளிலெல்லாம் மற்றவர்களையெல்லாம் மற்ற நாடுகளையெல்லாம் தனக்கு ஆதரவான நாடுகளை எல்லாம் கூட அணி திரட்டுவதிலே அங்கே சிறு இடைவெளி இருந்ததாக நான் கருதுகிறேன். ஆகவே அந்த இடைவெளியை நிரப்புகிற வகையில் தான் இன்றைக்கு நாடு கடந்த தமிழ் ஈழம் என்கிற அந்த அரசும் அவர்களுக்கு ஆதரவாக ஈழத்திலே இருக்கக்கூடிய மக்களும் அமைப்புகளும், தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்புகளும் அதற்காக தொடர்ந்து போராடுகின்றன. அந்த தொடர் போராட்டத்தினுடைய ஒரு தலைமை நாயகராக, அதை முன்னெடுத்து கொண்டு செல்கிற ஒரு நாயகராக, இது சர்வதேச பிரச்சனை என்று உலகுக்கு உணர்த்திய ஒரு நாயகராக, இது இனப்படுகொலை என்பதை உலகுக்கு உணர்த்திய ஒரு நாயகராக இருக்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆகவே ஈழம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் விடுதலை அடைகிற போது அந்த விடுதலைக்கான போராட்டம் பல்வேறு பரிணாமங்களை பெறுகிறது, பல்வேறு கால சூழல் அதற்கு தேவைப்படுகிறது. அப்படித்தான் ஈழத்தினுடைய போராட்டமும் ஒரு பரிணாமத்தை அடைந்து கொண்டு வருவதாக நாம் கருதுகிறோம். அதற்கு ஏற்ற ஒரு அரசியல் சூழல், சர்வதேச அரசியல் சூழல் உருவாகக்கூடிய வகையிலே இந்தியாவிலும் ஆட்சி மாற்றம் நிகழ்கிற போது, இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாறுகிற போது, அந்த ஆட்சியாளர்கள் வழியாக உலகம் முழுவதும் அதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அந்த நிலை உருவாவதற்காகத்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார். ஆகவே ஈழம் வெல்லும் வரை நாம் இதை அடைகாக்க வேண்டும். அதை அடைகாக்க வேண்டிய பணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து இருப்போம் என்று சொல்லி, முள்ளி வாய்க்கால் படுகொலையில் வீரணம் வீர மரணமடைந்த அனைவருக்கும் என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். ஈழம் வெல்லும், அதனை காலம் சொல்லும் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.